Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட்டாக டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன். டூ டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மல்டிபிள் கலெக்ஷன், மல்டிபிள் ஸ்டாக் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. இப்போ பார்த்துட்ருக்கிறது இரநூத்தி இருபது. சூப்பர்வான ஒரு seven inches zip with economic piping and pleats வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். Butter cotton material, three hundred G S M. Chest size நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். தாராளமாக ஹைட் அண்ட் வித் இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். இதனோட ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். இதில் மல்டிபிள் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. மேக்ஸிமம் இதுலேயே உங்களுக்கு மெயினாக வியூ பண்ணுற மாதிரி காட்டிடுறேன். ஓகேங்களாயா? சூப்பர்வான quality, pink with navy blue. இது வந்து ஒரு மாதிரி ரோஸ் மில்க் பிங்க் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி navy blue with pink colour, orange, dark orange with brown colour. ஓகேங்களா? Coffee brown, coffee brown with dark orange colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா pista green, pista green with bottle green colour, bottle green with pista green colour. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் தான். செம ப்ரீமியமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பேஸ்டல் ஒரு ப்ரௌன் ஷேட் வித்து ஒரு பாட்டில் க்ரீன் மாதிரி ஒரு ஷேட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதில் உல்ட்டா உல்ட்டா பல்ட்டாவோட சேர்த்து கிட்டத்தட்ட தேர்ட்டி பீசஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேம் டிசைனில் ஃப்ளீட்ஸ் அண்டு ஜிப்போடு வரக்கூடிய கலெக்ஷன். ரொம்ப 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 அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. ஸ்டிச்சஸ் எல்லாமே டபுள் டபுள் ஸ்டிச்சஸ் தான். கண்டிப்பாக ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. ஓகேங்களாயா? கிளாத்துமே நல்லா நீடிச்சு உழைக்கும். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். எந்த ஒரு கிளைமேட்டுக்குமே உங்களுக்கு போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாயா? செம சூப்பரான காட்டனு. ஜிப் எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணி தான் நாங்கள் அனுப்புவோம். ஓகேங்களாண்ணா? ஸோ உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பட்டன் மாடல். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வித்து ஜிப்போடு வரக்கூடிய ஃப்ளீட்ஸ் மாடல். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டன் மாடல். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் பட்டன் வரக்கூடியது. சேம் இதோட ரேட்டுமே சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது மட்டும்தான். ஓகேங்களா? எவ்வளோ கிளியராக காட்ட முடியுமோ அவ்வளோ கிளியராக நியர் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் வரும். ஓகேங்களா? டபுள் கலரில் சூஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப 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 சூப்பரான premium cotton, two three hundred ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய pure cotton, two twenty rupees cotton nighties. இது பார்த்திங்கன்னா பிங்க் வித்து ஒரு ப்ளூ மாதிரி ஒரு ஷேட், நேவி ப்ளூ மாதிரி, navy blue with pink colour shade, black with royal blue colour. ஓகேங்களா? Royal blue with black colour. ரொம்ப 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 அழகாக இருக்கும். பட்டன் காட்டனில், பட்டர் காட்டனில் பட்டன் மாடல். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் வித்து ஒயலட்டாக, ஒயலட் வித்து பிங்க்கு. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். Coffee brown with chocolate brown colour, light brown மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து light brown with chocolate brown மாதிரி ஒரு ஷேடு. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா bottle green, bottle green with ஒரு ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேட், காப்பர் ஷேட் மாதிரி. Next copper with bottle green colour, தளிர் பச்சை வித்து மரூன், ரொம்ப அழகான ட்ரெடிஷ்னல் டச் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரூன் வித்து தளிர் பச்சை, ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான பிஸ்தா green with bottle green, bottle green with pista green. இது எல்லாம் பட்டன் மாடலில் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோரல் டிசைன். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பரான ஃப்ளோரல் டிசைன் கம்பைன் பண்ணியிருப்போம். எக்கனாமிக் பைப்பினோட வரும். பானை கவர் பண்ணியிருக்கோம். Seven inches zip, chest size நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 அழகான பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதே டிசைன் தான் உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாகவே வரும். சூப்பரான குவாலிட்டி, ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காப்பர் ஷேட் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பர்வான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்னில் ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோரல் டிசைன். ஃப்ளோரல் டிசைன் இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். With seven inches zip, economic piping. உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாமே சேம் பேட்டர்ன் தான் வரும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா brown, navy blue, ash colour, coffee brown colour, ஓகேங்களா? இதனோட இன்னும் கண்டினியூஸ் கலர்ஸ் இருக்குது, நம்ம செக் பண்ணுவோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பெல் ஸ்லீவ் நைட்டி. பெல் ஸ்லீவ்னால் ஸ்லீவுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட். இது வந்து ஸ்லீவ் லென்த்து ஃபுல்லாக இல்லை ஒரு குட்டி அட்டாச்மெண்ட் மாதிரி அட் அட்டாச் பண்ணியிருப்போம். Bell sleeve nighty with seven inches zip, ஓகேங்களா? அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து கவர் பண்ணியிருப்போம். You neck pattern double கலரில் வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். Maroon with grey, black with green, green with black, U neck pattern. அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown with mehndi green, mehndi green with coffee brown. ரொம்பவே அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பயங்கர சூப்பரான கலரு. உங்களுக்கு லைட்டிங் வித்தியாசம் இருக்குது, பட் கலர்ஸ் எல்லாமே செம்ம டார்க்கான அழகான கலர்ஸ், ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு யூனெக் பேட்டர்னில் டூ கலர்ஸ் மட்டும் இருக்குது, ஓகேங்களாடா? Orange with green, green with orange. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ப்ரௌன் ஷேட்லேயே கலர்ஸு மரூனு. இது பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாவல் பழ கலரு. பார்த்திங்கன்னா பீகாக் ப்ளூ கலர், மயில் பச்சை கலரு, ஓகேங்களா? டோட்டலாக மூணு கலர் இருக்குது.
இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது செம சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைன். இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடிய டிசைன். வித்தவுட் ஜிப்பில் star neck pattern with economic piping. Single பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும்தான். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ரஜ்வாடி ஃபேப்ரிக். கலர் வந்து பீகாக் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காக்கி brown, red colour, reddish maroon colour, நாவல் பழ கலர். டோட்டலாக அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. அஞ்சுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? ஸ்டார் நெக்கோடு வரக்கூடிய கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ப்ரௌன் ஷேட் வரக்கூடிய கலரு. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதை வியூ பண்ணால் எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடியது U neck pattern with seven inches zip. தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா brown, red, coffee brown, ash grey colour, bottle green colour. டோட்டலாக அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சுமே செம சூப்பரான கலர்ஸ். எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடிய செம சூப்பரான கலர்ஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான காலர் நைட்டி. காலர் நைட்டி நம்ம ந இதில் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுடா. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பரான டபுள் கலர் காலர். காலர் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் வரும். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியதான். பியோர் காட்டன். சிங்கிள் பீஸோட ரேட் இரநூத்தி இருபது, ஓகேங்களா? கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஆறு கலர் இருக்குது நம்மள்ட்ட மொத்தம். செவன் இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணலாம், நார்மல் யூஸ் பண்ணுறவங்களும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve. Frock model with puff ஸ்லீவில் book பண்ணது போக வித்தவுட் ஜிப்பில் ஒரு மூணு பீசஸ் இருக்குது. வித் ஜிப்பில் ஒரு ஆறு பீசஸ், அஞ்சு பீசஸ் இருக்குது. ஸோ எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடில் நான் ஃபுல் வியூ கொடுக்குறேன். மூணு கலர் இருக்குது வித்தவுட் ஜிப்பில், ஓகேங்களாடா? ஒருத்தங்க டபுள் கலர் வந்தால் ஓப்பன் பண்ண சொல்லுவாங்களே, இந்த அமைக்கிறேன். ஃப்ளீட்ஸோடு அடிச்சிருப்போம் வித் அட்ஜஸ்டபிள் ரோப், ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, ஓகே, சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ்லேயே கம்ப்ளீட் பஃப் கொடுத்து அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்து வித் ஜிப்போட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா red with green, maroon with green, அதாவது ராமா க்ரீன், பிங்க் வித் ப்ளூ, ஃப்ளீட்ஸோடு அடிச்சிருப்போம், க்ரீன் வித் மரூன், Maroon with green. டோட்டலாக அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் வித் செவன் இன்ச்சஸ் இப்போ எக்கனாமிக் பைப்பின்னு சைஸ் டபுள் எக்ஸ்எல். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸோட ரேட்டு எல்லாமே ரேட் படி கரெக்டாக சொல்லியிருப்போம். அதாவது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் மட்டும் இரநூத்தி நாற்பது வரும். மற்றபடி நம்ம இன்றைக்கி பார்த்த மொத்த கலெக்ஷனுமே இரநூத்தி இருபதோடது தான். மறக்காமல் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு. ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? த்ரீ நைட்டி எடுத்திங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்க்கு நாற்பது ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே, தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இருபது ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும், த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு. Thank you so much all.